கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரொடும் பிணங்கேன். அறிவு ஒன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது. நேற்றைய Abirami Andadhi பாடல் ஆரணங்கே என முடிந்தது. அதன் தொடர்ச்சி அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன், எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன், அறிவு ஒன்று இலேன் என் கண் நீ வைத்த பேர் அலியே என்று திகைத்து அம்பிகையை துதித்து அம்பிகை என்ற பேர் அருளை நினைத்து உருகி இந்த பாடலை முடிக்கிறார். இது எண்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலின் கருத்து, தேவி, நீ வெவ்வேறு சக்திகளாக உள்ள தெய்வ பெண்கள் அனைவரும் சூழ்ந்து ஏவல் செய்யும் பரிவாரங்கள் ஆகையினால் உன்னையன்றி நான் வேறு ஒருவரையும் வணங்க மாட்டேன். அனைத்து தெய்வங்களும் உன்னை சூழ்ந்து நின்று கொண்டு உனக்கு தொண்டு செய்கின்றன, சேவை செய்கின்றன. இப்படிப்பட்ட சூழலிலே உன்னை தவிர ஒரு பெரிய தெய்வம் என்று நான் யாரையும் கொண்டாட மாட்டேன், வாழ்த்தவும் மாட்டேன், வணங்கவும் மாட்டேன். உன் அன்பர்கள் இராமல் நெஞ்சிலே வஞ்சகத்தை உடையவர்களோடு நான் சேரமாட்டேன். எனது எனது பொருள் அனைத்தும் நினதே என்று நினைக்கும் பேர் உள்ளம் கொண்ட பேரு அன்பாளர்கள், பக்திமான்கள், அடியவர்கள், அவர்களிடம் எந்த காரணம் கொண்டும் பிணங்க மாட்டேன். அவர்களோடு ஒன்றி இணைந்து செயல்படுவேன். அவர்களோடு ஒருவர் கூட்டத்தில் ஒருவரோடு ஒருவராக நான் இருப்பேன். அவர்களை விட்டு பிரிய மாட்டேன்.
நினக்கே அனைத்தும் என அர்ப்பணம் செய்துவிட்டு அமைதியாக இருக்கும் அந்த அன்பர்கள் என்றும் எனது துணையாக இருப்பார்கள். அவர் எல்லோரோடும் நான் மாறுபடாத உறவு பூண்டிருப்பேன். யான் அறிவு சிறிதும் இல்லாதவனாக இருந்தாலும் அடியேனிடம் நீ வைத்த பெரும் கருணை, குளிர்ச்சியான அந்த கருணை, தன்னலி என்றால் தன்மையான குளுமையான கருணை, இதுவே அதற்கு காரணம். இதை நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்லி முடிக்கிறார். அம்பிகையின் பெரும் கருணைதான் தான் பெற்ற பேறு, தான் இப்பொழுது இருக்கும் இந்த பெருமையான பக்தி நிலைக்கு அம்பிகையே அடிநாதம் என்ற உண்மையை உணர்ந்து இந்த வரிகளை இவர் அமைத்திருக்கிறார். கங்கை நீர் வற்றாமல் ஓடுகிறது, அது பெரும் நதி. ஆனால் அனைவரும் கங்கையின் அருகில் வாசம் செய்ய முடியாது, கங்கை நீரை பருக முடியாது, கங்கை நீரை எந்த விதமான பயன்பாட்டிற்கும் உபயோகிக்க முடியாது. ஏனென்றால் அது எங்கோ இருக்கிறது. ஆனால் அந்த கங்கை நீரை பெரும் பெரும் கால்வாய்களாக வெட்டி, அதிலிருந்து சிறு சிறு கால்வாய்களாகவும் வெட்டி பல கிணறுகள் தோண்டி அதில் அந்த கங்கை நீரை சேர்த்து வைத்திருந்தால் கங்கை அருகில் இல்லாதவர்கள் கூட அந்த கங்கை நீரை பயன்படுத்த முடியும். அந்த கங்கை நீரின் அந்த புனிதமான அந்த நீரை அவர்கள் பயன்படுத்த முடியும். இவர் என்ன நினைக்கிறார்? நிறைய குட்டி குட்டி தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன, பலவார பரிவார தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்துமே அம்பிகைக்கு தொண்டு செய்து, பணி செய்து, சேவகம் செய்து அம்பிகையின் அருளால் வாழ்கின்றன. அம்பிகையின் அருளால் ஓரளவு தனக்கென்று ஒரு சக்தியோடு இருக்கின்றன. ஆனால் எனக்கு அம்பிகையே துணை நிற்கிறாள், நானேன் இந்த குட்டி குட்டி பரிவார தேவதைகளை எல்லாம் வணங்க வேண்டும் என்று எண்ணுகிறார். இந்த கங்கையை போன்று அம்பிகை இருக்கிறாள். சிறு சிறு கால்வாய்கள் போலும் கிணறுகள் போலும் மற்ற தெய்வங்கள் இருக்கின்றன என்ற ஒரு உவமையை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். அம்பிகையே வழிபட்டு அவருடைய திருவருளுக்கு பாத்திரமானவர்கள் இப்படி கங்கையில் அருகிலேயே இருப்பவர்கள் என்று நாம் நினைத்து கொள்ளலாம். அவர்களுக்கு மற்ற தெய்வங்களிடம் எந்த விதமான நாட்டமும் ஏற்படாது. எல்லா தெய்வங்களுக்கும் தலைவியாக இருக்கும் அம்பிகை அவளது பெரும் கருணை தனக்கு இருக்கும்பொழுது மற்ற எதுவும் தனக்கு தேவையில்லையே என்ற ஒரு மனோபாவம்தான்.
அம்பிகையின் ஏவல்களை செய்யும் பரிவாரங்களாக அனைத்து சக்திகளும் இருக்கின்றன. பிரம்மன், திருமால், இந்திரன் முதலியவர்கள் அப்பெருமாட்டியை சூழ்ந்து துதிக்கிறார்கள். பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா என்று ஒரு லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது. ஹரி பிரம்மேந்திர சேவிதா என்று மற்றொரு திருநாமம் சொல்கிறது. சிவபெருமானே அன்னையை ஆராதிக்கிறான் என்ற கருத்தை சொல்லும் சிவாராத்யா ஏற்கனவே பார்த்தோம். மகா பைரவ பூஜிதா போன்ற திருநாமங்களை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். ஒரு கமல நயனாக தாமரை கண்ணனாகவே இருக்கும் திருமால் தனியே அம்பிகையை சேவித்து தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்கிறாராம். கமலாக்ஷ நிஷேவிதா என்ற திருநாமம் இதை குறிப்பாகச் சொல்கிறது. கோடி திருமகளிர் அவரது திருத்தொண்டை செய்கிறார்களாம். அதர் அதன் சிறப்பை கொண்டாடும் கடாட்ச கிங்கரீபூத கமலாகோடி சேவிதா என்ற திருநாமம் இருக்கிறது. கலைமகளும் திருமகளும் கூட அன்னைக்கு சாமரம் வீசுகிறார்களாம். சசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷண சேவிதா என்ற திருப்பெயர் அதைத்தான் குறிப்பிட்டு சொல்கிறது. இப்படி அம்பிகையை கொண்டாடாத, ஆராதிக்காத, அவர்களுக்கு சேவகம் செய்யாத எந்த விதமான தெய்வமும் இல்லை. அவள்தான் பராசக்தி, பரதேவதை என்பதை ஆழ மனதிலே உணர்ந்து அபிராமி பட்டர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். எல்லா வகையான அணங்குகளும் உன் பரிவாரங்கள். எனவே நான் உன்னை வணங்குவதே அன்றி வேறு யாரையும் வணங்க மாட்டேன். உன்னை வாழ்த்துவதை அன்றி பிறர் யாரையும் வாழ்த்த மாட்டேன் என்கிறார். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் என்று இந்த பாடலிலே சொல்கிறார். என்னதான் தொடர்ந்து அவர் பக்தி செய்தாலும் நல்லவர்களுடைய பக்தி தீயவர்களுடைய தொடர்பால் மாறுபட்டு போகலாம். திருவள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார், நிலத்து இயல்பால் நீர் திரிந்தற்றதாகவும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகவும் அறிவு என்கிறார். ஒரு நிலத்தின் இயல்பு அதில் இருக்கும் நீரின் இயல்பை மாற்றிவிடும். அந்த நீர் தான் இருக்கும் நிலத்தின் இயல்பை பெற்றுவிடும். அதுபோல் மக்கள் தன்னை சூழ்ந்திருக்கும் பிற மக்களின் அறிவால் தனது மனநிலையில் மாறுபட்டு போவார்கள் எனும் ஒரு அழகிய கருத்தை சொல்லும் திருக்குறள் இது. எனவே நல்ல எண்ணம் உடையவர்கள் நம்மை சூழ்ந்து இருக்க வேண்டும். இறைவியின் பெருமையை அறிந்து அவருடைய திருவடியையே புகழாக கருதி உபாசனை செய்ய நாம் ஆரம்பிக்கிறோம். அந்த உபாசனை உறுதி பெற வேண்டுமானால் அந்த இயல்பு உள்ளவர்களோடு நாம் பழக வேண்டும். உலகியலிலே ஈடுபட்டவர்கள், உலக இன்பங்களிலே தீப்பவர்கள் நம்மிடம் கூடி குழாவ வரும்பொழுது நன்மை செய்பவர்களைப் போல் அவர்கள் பேசுவார்கள். உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார்கள். அவர்கள் நம்மை சேர்ந்தால் நாம் கடைபிடிக்கும் அந்த அழகான கொள்கைகள், பக்தி நெறி நம்மை விட்டு நழுவிச் சென்றுவிடும். இதனை அறிந்த ஆசிரியர் நெஞ்சில் வஞ்சகம் உடைய வஞ்சக எண்ணம் உடையவர்களோடு நான் இணங்க மாட்டேன் என்ற கருத்தையும் இந்த பாடலிலே சொல்கிறார். நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன். நல்லதை ஈட்டுவது மிகவும் முக்கியம். ஆனால் தீயது ஏதும் சேராமல் பாதுகாப்பது அதைவிட முக்கியம். நாம் உடம்பிலே நல்ல வளமையோடு இருப்பது மிகவும் முக்கியம். ஆனால் நோய் இல்லாமல் இருப்பது அதைவிட முக்கியம். இப்படித்தான் இதை நாம் பார்க்க வேண்டும். பொல்லாதவருடைய தொடர்பு ஒரு பிணியை போன்றது. அது நம்மை அரித்துவிடும். நமது நல்ல எண்ணங்களையெல்லாம் அரித்து நமது நல் வாழ்க்கையை சிதைத்துவிடும். எனவே நாம் மிகவும் கவனமாக அவர்களை தவிர்க்க வேண்டும் என்பது இவரது கருத்து. வெறுவி பிரிந்தேன் நரகுக்கு உறவாய மனிதரையே என்று முன்பே சொல்லியிருக்கிறார். கயவர் தம்மோடு என்ன கூட்டணியே என்று ஏற்கனவே அவர் இந்த கயவர்களோடு எந்த விதமான கூட்டணியும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற உண்மையை நமக்கு உணர்த்தியிருக்கிறார். இறைவனின் அடியாரோடு இணங்கி இருப்பதனால் நம்மிடம் உள்ள பக்தி முருகும், இன்னும் உறுதியாகும். அவர்கள் சங்கத்தால், அவர்களது தொடர்பால் நம்முடைய பக்குவம் விரைவாக உயரும். அப்படிப்பட்டவர்களை கண்டால் அவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும், பிணங்கக்கூடாது என்று இவர் சொல்கிறார். தம்முடையவை எல்லாவற்றையும் அவளுக்கே அர்ப்பணம் செய்துவிட்டு இந்த பக்தர்கள் எல்லாம் அமைதியாக இருப்பார்கள். தனக்கென்று ஒன்றுமே கிடையாது. தன்னிடம் இருக்கும் அனைத்தும் அவள் போட்ட பிச்சை, அவள் தனக்கு அளித்த பிரசாதம் என்ற ஒரு உயரிய மனோபாவத்தோடு வாழ்பவர்கள் இந்த பக்தர்கள். உனக்கே பரமென்று அளித்து விட்டேன் என்று இந்த ஆசிரியர் சொல்கிறார். எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன்.
என்னிடம் இருக்கும் அனைத்தும் எனது அல்ல, உனது என்று மனோநிலையிலே இருக்கும் பல பக்தர்கள், அவர்களோடு எந்த விதமான பிணக்கமும் இல்லாமல் நான் வாழ்வேன் என்கிறார். இறைவியின் பெருமையை அறிந்து அவளே எல்லோருக்கும் தலைவி என்பதையும் உணர்ந்து யாவரும் அவளுடைய ஏவலாளர்கள் என்பதையும் தெளிவாக புரிந்து கொண்டு அவளையே வணங்கி வாழ்த்துவதே அன்றி வேறு யாரையும் வணங்கி வாழ்த்தாதவர், வஞ்சக எண்ணம் உடையவரோடு இணங்காமல் வாழ்பவர்கள், இறைவியிடம் சர்வ சமர்ப்பணம் செய்த பெரியவர்களோடு நாம் இணங்கி அவரோடு சிறிதும் மாறுபடாமல் பிணக்கம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற உண்மையை இந்த பாட்டிலே இவர் உரைக்கிறார். மிக அழகான தெளிவான வரிகள்தான். அறிவு ஒன்று இலேன் என்கிறார். இப்படியெல்லாம் நான் சொல்வதற்கு எனக்கென்று எந்த விதமான அறிவும் கிடையாது. எல்லாம் உனது அருள், உனது அளப்பில்லாத அருள்தான் என்னை இந்த அளவுக்கு சிந்திக்க வைத்திருக்கிறது, செயல்பட வைத்திருக்கிறது, உன்னிடம் பக்தி செய்ய வைத்திருக்கிறது என்ற உண்மையை ஆழ உணர்ந்தவர் இவர். என் கண் நீ வைத்த பேரளியே, என் மேல் நீ வைத்திருக்கும் அளப்பில்லாத குளிர்ச்சியான அந்த அருள்தான் என்னை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது, இப்படியெல்லாம் என்னை வாழ வைக்கிறது என்கிறார். இவர் பலமுறை இது பற்றி சொல்லியிருக்கிறார். செறிந்தேன் உனது திருவடிக்கே, உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே, கொல்லேன் மனதில் நின் கோலமல்லாது, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, துவலேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்துண்டு செய்தே, வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூணேன், உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய், இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன். இப்படி பல பாடல்களிலும் உன்னை தவிர எனக்கு வேறு கதி எதுவும் இல்லையம்மா என்று உருகி உருகி பாடியிருக்கிறார். இந்த பாடலிலே எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன் என்ற கருத்தையும் சொல்கிறார். இந்த பாடலை முழுமையாக பார்ப்போம். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன், எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன், அறிவு ஒன்று இலேன், என் கண் நீ வைத்த பேர் அலியே. மிக அழகான ஒரு பாடல். அம்பிகையே நினைத்து அவள் திருவருளே கதி என்று அவளை வணங்கும் சத் சங்கத்தை நாடும் நண்பர்கள் அம்பிகையின் துணையால் என்றும் நல் வாழ்க்கை வாழ்வார்கள் என்ற கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தும் பல பாடல்களில் இதுவும் ஒரு அழகான எளிமையான அற்புதமான பாடல். நல்லது நண்பர்களே, இந்த பாட்டின் கருத்தை நம் ஆழ நினைத்து அடிமனதிலே அதை விதைத்து அம்பிகையின் அருளிலேயே திளைத்து நல்வாழ்க்கை வாழ்வோம். இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறையருள் வேண்டுவோம். நாளைய பொழுது மிக அழகான ஒரு பொழுதாக விடிய எல்லாம் அல்ல அந்த கற்பக தருவாயிருக்கும் கற்பகத்தாயையும் Kapali யும் எண்ணி வணங்குவோம். வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.